வணக்கம், நான் உங்கள் சங்கர், ACCயோட ஃபவுண்டர். நம்ம பிஸ்னஸ்ல Status இம்ப்ரூவ் பண்றதுக்காக கிட்டத்தட்ட 6 வழிகளை நம்ம இது வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம். மொத்தம் 7 வழிகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இந்த 6 வழிகளை பற்றியும் நம்ம லாஸ்ட் வீடியோஸில் நம்ம பார்த்துருந்தோம். அந்த லாஸ்ட் கடைசி வீடியோக்கள் பார்க்காதவங்க அந்த வீடியோஸ் வந்து நம்மளுடைய பிளேலிஸ்ட்ல இருக்கும். நீங்கள் வந்து பிளேலிஸ்ட்டு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே லைன் ஆஃப்ல வந்து உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி போட்டிருக்கக்கூடிய வீடியோ சர்ச் பண்ணுங்க. எல்லாமே வந்து 6 வழிகளும் உங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸில் உங்களுடைய Status இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு உண்டான அற்புதமான டிப்ஸுகளை உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து கடைசியாக 7வது வழி, உங்களுடைய பிஸ்னஸில் உங்களுடைய Status இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய 7வது வே, டிலே த சேல் அப்படின்னு சொல்லுவாங்க. 7வது வழி என்னன்னா டிலே தி சேல். அதாவது ஒருத்தரை கூப்பிட்டு ஒரு நபர் கேட்கிறார், வாய்ப்பு இருக்கிறதா? இப்போ எக்ஸாம்பிள், உங்க கஸ்டமரோ இல்லை உங்க கிளைண்டோ உங்களை கூப்பிடுறாங்க, இந்த மாதிரியான ப்ராடக்ட் இருக்கா, இல்லை இந்த மாதிரியான சர்வீஸ் வந்து எனக்கு கிடைக்குமா, இல்லை எனக்கு வந்து ஒரு ப்ரோக்ராம் வைக்கணும்னு இந்த ப்ரோக்ராம்ல எனக்கு வந்து என்ன மாதிரியான காஸ்ட் ஆகுது, என்ன எனக்கு அதில் வந்து சீட்டு இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்கன்னா, உடனே அந்த அந்த விஷயத்த உடனே நீங்க எஸ் அப்படின்றத சொல்லாம, இல்லை உடனே வந்து இத்தனை சீட் இருக்குது அப்படின்னு சொல்லாம, இல்லை உடனே நாங்க ரெடியா இருக்காங்க, எங்க டீம் ரெடியா இருக்காங்க சர்வீஸுக்கு அப்படின்னு சொல்லாம, உடனே எங்க கிட்ட இவ்வளவு ப்ராடக்ட்ஸ் இருக்கு, உடனே நீங்க எத்தனை நீங்க வந்து சொல்லுங்க உடனே எடுத்துட்டு வரோம் அப்படின்றதெல்லாம் சொல்லாம, ஜஸ்ட் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு, ஓகே சார், நீங்க கேட்கறது வந்து கரெக்டா புரியுது, நிச்சயமா உங்களுக்கு நாங்கள் சர்வீஸ் பண்றோம், இல்லை உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம், ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, நான் ஜஸ்ட் செக் பண்ணி சொல்றேன், எவ்வளவு ஸ்டாக் இருக்கா இல்லையான்றதை பார்த்து சொல்றேன், சர்வீஸ் எங்க டீம் வந்து அவைலபிளா இருக்கிறாங்களா இல்லையான்றதை நான் வந்து கேட்டுட்டு சொல்றேன், எங்க ப்ரோக்ராம்ல சீட் வந்து பேலன்ஸ் இருக்கா இல்லையான்றதை நான் பார்த்துட்டு சொல்றேன் அப்படின்னு அந்த சேல்ஸை உடனே அவங்கள வந்து நீங்க உடனே வந்து எஸ் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது உங்க பிஸ்னஸ்ல உங்களுடைய Status வந்து அங்க என்ன ஆகுது, குறைய ஆரம்பிக்குது. இந்த மாதிரி டிலே த சேல், டிலே பண்ண பண்ண நீங்க டிலே பண்ணும்போது உங்களுக்கு பிஸ்னஸ் வந்து ஐயோ க்ளோசிங் ஆகாம போயிடுமோ, இல்லை பிஸ்னஸ் வராம போயிடுமோ, இல்லை அவங்க வந்து நம்ம வந்து இல்லைன்னு சொல்லும் போதோ இல்லை வந்து நம்ம பார்த்து சொல்றேன்னு சொல்ல அவங்க வந்து அந்த கியூரியாசிட்டி கம்மியாகுமோ அப்படின்லாம் யோசிக்காதீங்க. உங்க பிஸ்னஸ்ல உங்களோட ஸ்டேட்டஸை இம்ப்ரூவ் பண்றதுக்கு நீங்க இந்த வழிகளை கடைபிடிச்சீங்கன்னா 100% உங்க பிஸ்னஸ்ல உங்களுடைய Status இம்ப்ரூவ் ஆகும். அப்போ நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கும், நம்ம கிட்ட சீட் இருக்கும், நம்ம கிட்ட டீம் அவைலபிளா இருக்கும். இருந்தாலும் நாம சொல்ல வேண்டிய விஷயம், ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்க, பார்த்துட்டு சொல்றேன், ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, நான் உங்களை கூப்பிடுறேன், நான் திரும்ப உங்களை கூப்பிடுறேன், பார்த்துட்டு செக் பண்ணிட்டு உங்களை கூப்பிடுறேன்னு சொல்லி நம்மளுடைய பிஸ்னஸ்ல நம்மளுடைய Status இம்ப்ரூவ் பண்றதுக்கு ஒரு best way delay the sale. இப்போ இந்த 7 வழிகளையும் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். ஃபர்ஸ்ட் நம்ம 7 வழிகளையும் நம்ம வந்து ஒரு வாட்டி கூட நான் ரீகேப் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன வழி சொன்னோம் அப்படின்னா, பிஸ்னஸ்ல ஸ்பெஷலிஸ்டா இருங்க, ஜெனரலைஸா இருக்காதீங்க. ஜெனரல் எல்லாரும் செய்யறது மாதிரி எல்லாரும் பண்றது மாதிரி நம்ம இல்லாம ஸ்பெஷலிஸ்டா நம்ம ஸ்பெஷலைஸா நம்ம வந்து பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. நம்பர் 1. நம்பர் 2 என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரிஸ்கிரைப் don't sell. Prescription இல்லாம, பிரிஸ்கிரைப் பண்ணாம செல்லிங் பண்ணாதீங்க அப்படின்றது ரெண்டாவது சொன்ன வழி. மூன்றாவது, walk away don't sell, don't beg. Walk away don't beg. அதாவது நீங்க வந்து நோ சொன்ன உடனே நீங்க வந்து அந்த இடத்துல நின்று அவங்கள வந்து என்ன பண்ணாதீங்க, பிஸ்னஸுக்கு கெஞ்சாதீங்க. நோ சொன்ன உடனே அவங்கள்ட்ட இருந்து கிளம்பிடுங்க. நெக்ஸ்ட் இல்லைன்னா அவங்கள புரிய வைக்கிறது, காஸ்ட் ஆஃப் இன்ஆக்ஷனை சொல்லி புரிய வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க தவிர தயவு செஞ்சு பிஸ்னஸுக்கு கெஞ்சாதீங்க. இது மூணாவது ஆப்ஷன், மூணாவது வழி. நாலாவது, be recommended don't show up cold. அதாவது உங்களை நீங்களே வந்து பெருமையா நிறைய உங்களை பத்தி நீங்களே பேசாதீங்க. மற்றவங்களை இல்லை உங்களுடைய எக்ஸிஸ்டிங் கஸ்டமர்ஸை இல்லை உங்களுடைய எக்ஸிஸ்டிங் கிளைண்ட்ஸை வச்சு பேச வைங்க. அப்போ அவங்கள சாட்டிஸ்ஃபைடு பண்ணீங்கன்னா உங்களை பத்தி அவங்களே என்ன பண்ணிடுவாங்க, ரெக்கமெண்ட் பண்ணிடுவாங்க. அதை கடைபிடிங்க. நாலாவது, அப்பாயின்மெண்ட் ஒன்லி. அப்பாயின்மெண்ட் இல்லாம யாரையுமே சந்திக்காதீங்க, யாருக்கிட்டையுமே கால் பண்ணாதீங்க, யார்கிட்டையுமே காலில் கூட பேசாதீங்க. உங்களோட பிஸ்னஸ்ல உங்க Status இம்ப்ரூவ் ஆகணும்னா இந்த வழிகளை 100% கடைபிடிக்கிறவங்களுக்கு 100% பிஸ்னஸ்ல உங்க Status இம்ப்ரூவ் ஆகும். ஆறாவதா நான் சொன்னது only through application or invitation only. அப்ளிகேஷனோ இன்விடேஷனோ இல்லாம ஒரு கஸ்டமருக்கு வாய்ப்புகளையோ ப்ராடக்ட்ஸையோ இல்லை மீட்டிங் சர்வீஸையோ என்ன பண்ணாதீங்க, பயன்படுத்தாதீங்க, கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. ஏழாவது, டிலே தி சேல். எது இருந்தாலும், எவ்வளோ ஸ்டாக் இருந்தாலும், எவ்வளவு சீட் இருந்தாலும், என்ன அவைலபிலிட்டி இருந்தாலும் உடனடியாக எஸ் சொல்லாம கொஞ்சம் டிலே பண்ணி சேலை க்ளோஸ் பண்ணுங்க. இந்த 7 வழிகளை பயன்படுத்துனீங்கன்னா 100% உங்க பிஸ்னஸ்ல உங்களுடைய Status இம்ப்ரூவ் ஆகுன்றதுல கேரண்டியா சொல்ல முடியும். ஓகே, இந்த 7 வழிகளையும் பயன்படுத்துவீங்க. 7 வழிகளையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா நிச்சயமா மாற்றம் கிடைக்கும். நிச்சயமா எல்லாருமே உங்க பிஸ்னஸ்ல இன்னும் இன்னும் அதிக அதிகமான நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டு நல்லா சூப்பரா நீங்க உங்க பிஸ்னஸ்ல சக்சஸ் ஆகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோல மேலும் பவர்ஃபுல்லான டிப்ஸ்களை பத்தி நம்ம பார்க்கலாம். Congratulations all. Thank you.